அவர்கிட்ட கேட்டாங்க, நீங்க tamilnadu ல மது விலக்கு கொண்டு வந்திருக்கீங்களாமேன்னு கேட்டாங்க. எம்ஜிஆர் சொன்னாரு, மது உடம்புக்கு நல்லது இல்லை, அது நிறைய இளைஞர்களை சீரழிக்குது. அப்ப அமெரிக்கால ஒரு பெரிய புத்திசாலி கேட்டான், காஃபி டீ குடிக்கிறது கூட தான் உடம்புக்கு நல்லது இல்லை. இதை நான் வாசித்து கொண்டு வரும்போது எம்ஜிஆர் என்ன பதில் சொல்லியிருப்பார் நானும் ஆர்வத்தோட படிச்சேன். காந்தி தான் எல்லா இடத்துலயும் நேரு எனது வாரிசு, நேரு எனது வாரிசு, நேரு தான் என் சீடர் அப்படிலாம் சொன்னாரே தவிர எந்த இடத்துலயுமே நேரு காந்தி தான் என் குருநாதர், காந்தி தான் என் மென்டார், காந்தி தான் என் ஆசான்னு சொல்லவே இல்லை. பயவில்லை, எங்கேயுமே சொல்ல. 30 வயசுக்குள்ள ஒருத்தன் கம்யூனிஸ்டா இல்லைன்னா அவன் இளைஞனே இல்லை அப்படிம்பார். 40 வயசுக்கு மேல அவன் கம்யூனிஸ்டா இருந்தான்னா அவன் மனுஷனே இல்லை அப்படிம்பார். அப்போ ஒண்ணு செய்யலாம், thirumavalavanுக்கு ஒரு விஷயத்தை நினைவூட்டுகிறோம். பசுவதை தடை சட்டத்தையும் மதுவிலக்கு தடை சட்டத்தையும் ஒரே சமயத்துல மத்திய அரசு கொண்டு வரணும், ஒத்துக்கிறீங்களான்னு கேட்டோம். மறுநாள்ல அண்ணன் ராஜா அண்ணன் சொன்ன மாதிரி நவத்வாரங்களையும் மூடிட்டு சத்தம் இல்லாம போயிட்டாங்க. பசுவதை தடை சட்டத்தை பத்தி ஏன் bjp காரன் பேசுறான்றதுக்கு ரொம்ப டெக்னிக்கல் ஆன்சர் இதுதான். சூரியனை சந்திரனை விட்டுட்டு இந்த எல்லாத்தையும் பத்தி விவாதங்கள் நடந்திருக்கு அந்த அரசமைப்பு சட்டத்துல. ஒவ்வொரு விஷயத்தை பத்தி விவாதம் நடந்திருக்கு. ஆனால் by and large it is deeply inspired by the western models. நம்ம அரசமைப்பு சட்டத்தில் இருக்கிற ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கிட்டத்தட்ட யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல இருக்கிற அதுல இருந்து இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கொண்டு எழுதப்பட்டதுதான் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். நம்ம அரசியல் அமைப்பு சட்டத்தில் இருக்கிற டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ், வழிகாட்டும் நெறிமுறைகள் என்பது அயர்லாந்து மாடல், அதுல இருக்கக்கூடிய சில அடிப்படை அம்சங்களை வைத்துக்கொண்டு அதே மாதிரி ஒரு மாடலை நாம இந்தியாவில் உருவாக்கி இருக்கிறோம். எதெல்லாம் அரசாங்கம் செய்ய முடியாதோ, எதையெல்லாம் கான்ஸ்டிடியூஷனலி கேரண்டீடு இல்லையோ, இது அரசாங்கம் செய்யவில்லைன்னு நீங்க நீதிமன்றத்துக்கு வழக்கு போட முடியாத அரசாங்கத்து மேல, அதெல்லாம் டைரக்டிவ் பாலிசி. இப்போ உதாரணமா பூரண மதுவிலக்கு கொண்டு வரணும்னு டைரக்டிவ் பிரின்சிபல் இருக்கு. அதனாலதான் நம்ம அண்ணன் thirumavalavan அரசியல் சாசனத்தின் வழிகாட்டு நெறிமுறைகளில் பூரண மதுவிலக்கு கொண்டு வரணும்னு இருக்கு. அதனால india முழுக்க மதுவிலக்கு கொண்டு வர்ற பொறுப்பு narendramodiக்கு தான் இருக்கு, மத்திய அரசுக்கு தான் இருக்கு. அதனால நாங்க மத்திய அரசு தான் வலியுறுத்துவோம். இங்க நடக்கிற டாஸ்மாக் எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, அதுல வர்ற கமிஷன் தனியா வந்துட்டு இருக்கு. அதனால மத்திய அரசு தான் முழுமையாக மதுவிலக்கு கொண்டு வரணும்னாரு. ஏன்னா டைரக்டிவ் பிரின்சிபல் இருக்கு. அப்போ அதுக்கு நாம கூட பதில் கொடுத்தோம். ஒரு விவாதத்துல நான் சொன்னேன், மதுவிலக்கு மாத்திரம் டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ்ல இருக்குன்னு மத்திய அரசு தான் காரணம் கொண்டு வாங்கன்னு சொல்லக்கூடாது. india முழுக்க பசுவதை தடை கொண்டு வரணும்னு டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ்ல இருக்கு. அப்போ ஒண்ணு செய்யலாம், thirumavalavanுக்கு ஒரு விஷயத்தை நினைவூட்டுகிறோம். பசுவதை தடை சட்டத்தையும் மதுவிலக்கு தடை சட்டத்தையும் ஒரே சமயத்துல மத்திய அரசு கொண்டு வரணும், ஒத்துக்கிறீங்களான்னு கேட்டோம். மறுநாள்ல அண்ணன் ராஜா அண்ணன் சொன்ன மாதிரி நவத்வாரங்களையும் மூடிட்டு சத்தம் இல்லாம போயிட்டாங்க. சத்தம் இல்லை. டைரக்டிவ் பிரின்சிபல் அது மட்டுமா இருக்கு, பசுவதை இருக்குன்னு பஞ்சாயத்து ராஜ் டைரக்டிவ் பிரின்சிபல் இருக்கு, பல விஷயங்கள் டைரக்டிவ் பிரின்சிபல் இருக்கு. அதை தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. எம்ஜிஆர் ஒரு முறை நம்ம நினைப்போம் எம்ஜிஆர் ரொம்ப அதிகம் படிக்காதவர், ரொம்ப கரிஸ்மா பாப்புலாரிட்டி மத்தியமா வச்சுக்கிட்டு வந்துட்டாருன்னு நினைக்கிறோம். இல்ல, எம்ஜிஆர் அமெரிக்கா போயிருந்தார்.
அவர்கிட்ட கேட்டாங்க, நீங்க tamilnaduல மதுவிலக்கு கொண்டு வந்திருக்கீங்களாமேன்னு கேட்டாங்க. ஆமா கொண்டு வந்திருக்கேன். அப்ப கொண்டு வந்த நேரம் அது, அவரே கொண்டு வருவார், அவரே தளர்த்துவார், ரெண்டு நடக்கும். இது அவர் மதுவிலக்கு கொண்டு வந்த நேரம். ஏன்னு கேட்டாங்க. எம்ஜிஆர் சொன்னாரு, மது உடம்புக்கு நல்லது இல்லை, அது நிறைய இளைஞர்களை சீரழிக்குது, நிறைய குடும்பங்களை நடுத்தருவில் நிறுத்துது, அதனால மதுவிலக்கு கொண்டு வந்திருக்கு. அப்ப அமெரிக்கால ஒரு பெரிய புத்திசாலி கேட்டான், காஃபி டீ குடிக்கிறது கூட தான் உடம்புக்கு நல்லது இல்லை, நிறைய குடும்பங்களுக்கு அதனால செலவாகுது, காஃபி என்னெல்லாம் பண்ணுதுன்னு ஒரு சின்ன விளக்கம் வேற கொடுத்தான். அப்ப உடம்புக்கு நல்லது இல்லைன்றதுனால இந்த காஃபி டீ எல்லாம் தடை பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டான். எம்ஜிஆர் ஒரு செகண்ட் அவர் அப்படியே பார்த்தாரு. இதை நான் வாசித்து கொண்டு வரும்போது எம்ஜிஆர் என்ன பதில் சொல்லியிருப்பார் நானும் ஆர்வத்தோட படித்தேன். எம்ஜிஆர் சொன்னாரு, நான் அரசியல் அமைப்பு சட்டத்தின் மீது உறுதிமொழி எடுத்து ஒரு மாநிலத்தை ஆட்சி செய்கிற முதலமைச்சர். ஏன் அரசமைப்பு சட்டத்துல சொல்லியிருக்கு மதுவிலக்கை கொண்டு வா, மதுவை தடை செய்யுன்னு அரசமைப்பு சட்டம் சொல்லியிருக்கு, நான் நிறைவேற்றுறேன். காஃபி டீ அதில் நீங்க கொண்டு வந்தீங்கன்னா அதையும் நான் நிறைவேற்றுவேன்னு சொல்லிட்டார். ரொம்ப புத்திசாலித்தான பதில். பசுவதை தடை சட்டத்தை பத்தி ஏன் bjp காரன் பேசுறான்றதுக்கு ரொம்ப டெக்னிக்கல் ஆன்சர் இதுதான். கான்ஸ்டிடியூஷன்ல சொல்லியிருக்கு, அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார். tamilnaduல பசுவதை தடை சட்டம் ஐயா காமராஜர் ஆட்சியில் இருக்கும்போது தான் வந்திருக்கு. காமராஜர் தான் பசுவதை தடை சட்டத்தை கொண்டு வந்திருக்கார் 50கள்ல. அப்படி நாம கான்ஸ்டிடியூஷன் அடிப்படையாக வைத்துக் கொண்டு கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கிற Hindu values, Hindu culture, the Hindu civilization, இதை அடிப்படையாக வைத்துக் கொண்டும் நாம் இந்த அரசமைப்பை பார்க்கணும். இதுல என்ன பிரச்சனைனா, மகாத்மா காந்திக்கும் நேருக்கும் இருந்த ரொம்ப தீவிரமான கருத்து வேறுபாடு இருக்க, அது இந்த தேசத்தை பெரிதாக பாதித்திருக்கிறது என்றுதான் சொல்லுவேன். காந்தி தான் எல்லா இடத்துலையும் நேரு எனது வாரிசு, நேரு எனது வாரிசு, நேரு தான் என் சீடர் அப்படிலாம் சொன்னாரே தவிர எந்த இடத்துலயுமே நேரு காந்தி தான் என் குருநாதர், காந்தி தான் என் மென்டார், காந்தி தான் என் ஆசான்னு சொல்லவே இல்லை. பயவில்லை, எங்கேயுமே சொல்ல, எங்கேயுமே சொல்ல. இவர் தான் என் ஆசான், இவர் சொல்றபடி தான் கேட்பேன், எங்கேயுமே சொல்ல. அதனால இவருக்கு அவருக்கு பெரிய வித்தியாசம். 1927ல ரஷ்யா புரட்சி நடந்து 10 வருஷம் ஆச்சு. அப்போ உலகத்துல உள்ள நிறைய இளம் தலைவர்களை எல்லாம் ரஷ்யாவுக்கு கூப்பிட்டாங்க, மாஸ்கோ கூப்பிட்டு 10 வருஷம் எங்க கம்யூனிஸ்ட் ஆட்சி எப்படி இருக்குன்னு பாருங்க அப்படின்னு அழைத்து காண்பித்தாங்க. அதுல இந்தியாவில இருந்து போன அந்த டெலிகேட்ஸ்ல ஜவஹர்லால் நேருவும் இருந்தார். அப்போ அவருக்கு 38 வயசு தான், இளைஞர். 17ல ரஷ்ய புரட்சி, 27ல 10ஆம் ஆண்டு. அப்ப he was inspired by socialist model development. அதனால அவருக்கு அந்த சோசலிசம்ன்ற வார்த்தை அப்படியே அவருக்கு உருகிக்கிட்டே இருக்கும். அதுல சோசலிஸ்ட்ல நிறைய ஷேட்ஸ் இருக்கு, ஒரு 400 வகையான சோசலிசம் இருக்கு. RSS தலைவர் சுதர்சன்ஜி இருந்தாங்க, அவங்ககிட்ட கேட்டா சோசலிசத்தை பத்தி சொல்லுவார், 400 வகையான சோசலிசம் இருக்கு அப்படின்னு. அதுல ஒரு சோசலிசம் ஃபேபியன் சோசலிசம்னு பேரு. இந்த பெர்னாட் ஷா, ஜவஹர்லால் நேரு எல்லாம் அவங்க ஃபேபியன் சோசலிஸ்ட் ஸ்கூல்ல இருந்து அதை ரொம்ப படிச்சு வந்தவங்க.
ஆனா நம்ம அரசமைப்பு சட்டத்துல எந்த வார்த்தை இருந்திருக்கணும்? பண்டிட் தீனதயாள் உபாத்யாய அவர்கள் அதிகமாக அறிமுகப்படுத்தின அந்தியோதயான்ற வார்த்தை இருந்திருக்கணும். ஏன்னா அது நமது தர்ம மரபுகள்ல இருந்து வந்த வார்த்தை. இல்ல மகாத்மா காந்தி அதிகமா பேசின சர்வோதயான்ற வார்த்தை அதுல இருந்து வந்திருக்கணும். எல்லோரும் நல்லா இருக்கணும்ன்ற மாடல் அதுதான் வந்திருக்கணும். அந்த மாதிரி வார்த்தையே கான்ஸ்டிடியூஷன்ல இல்லை. அதுக்கு பதிலாக சோசலிஸ்ட் ரிப்பப்ளிக் அப்படிதான் இருக்கு, சோசலிசம் தான் இருக்கு. ஏன்னா வெஸ்டர்ன் மாடல் அது பிடிக்குது, அது நல்லா இருக்கு, எல்லாத்தையும் அரசாங்கம் பண்ணணும், எல்லாத்தையும் பகிர்ந்து கொள்ளணும். இந்த வார்த்தைகள்லாம் கவர்ச்சிகரமா இருக்கு, வசீகரமா இருக்கு. 40கள்ல இந்த வார்த்தையெல்லாம் ரொம்ப பிரபலமா இருந்தது. கம்யூனிசம்னு சொன்னா எல்லாரும் ஈர்க்கப்பட்டாங்க. ஒரு காலத்துல கண்ணதாசனே சொல்வாரு, 30 வயசுக்குள்ள ஒருத்தன் கம்யூனிஸ்டா இல்லைன்னா அவன் இளைஞனே இல்லை அப்படிம்பார். 40 வயசுக்கு மேல அவன் கம்யூனிஸ்டா இருந்தான்னா அவன் மனுஷனே இல்லை அப்படிம்பார். 30 வயசுக்குள்ள கீழே கம்யூனிஸ்டா இல்லைன்னா அவன் இளைஞன் இல்லையா? எல்லா இளைஞர்களும் கம்யூனிஸ்ட். 40 வயசுக்கு மேல அவன் கம்யூனிஸ்டா தொடர்ந்தா அவன் மனுஷனே இல்லை, அவ்வளவு முட்டாளா இருக்கான்னு அர்த்தம்னு கண்ணதாசன் சொல்வார். அது மாதிரி எல்லாருக்கும் ஈர்ப்பு சோசலிசம்ங்கிறது. அந்த வார்த்தை தான் வந்ததே தவிர காந்திய இயக்கங்கள் சுதந்திர போராட்டத்தில் நம்ம பயன்படுத்தின வார்த்தைகள் சர்வோதயம் எல்லாம் கான்ஸ்டிடியூஷன்ல இடமே இல்லை. செக்குலரிசம்ன்ற வார்த்தை தான் பயன்படுத்தினாங்க கான்ஸ்டிடியூஷன்ல, அது கூட 70கள்ல. நம்ம நாட்டினுடைய அடிப்படை என்ன? ஸ்டேட்டுக்கு ரிலிஜன் இருக்காது, அரசுக்கு அரசாங்கத்துக்கு மதம் கிடையாது. மன்னனுக்கு மதம் உண்டு, மன்னனுக்கு ஆன்மீகம் உண்டு, சமயம் உண்டு. ஆனால் அந்த ராஜ்யத்துக்கு ரிலிஜன் கிடையாது. அப்படிதான் நம்ம நாட்டுடைய பாரம்பரியம். 1944ல இந்து மகா சபா ஒரு டிராஃப்ட் கான்ஸ்டிடியூஷன் உருவாக்குனாங்க. அது அர்ஜுன் சம்பத்ஜி அதிகம் வாசிருப்பார் நித்தம். வீர சாவர்கரே டிராஃப்ட் பண்ண கான்ஸ்டிடியூஷன், மாடல் கான்ஸ்டிடியூஷன் அது. இந்து மகாசபா கட்சி தயாரிச்சு வெளியிட்டது. நாம நினைப்போம் இந்து மகாசபா இந்துத்துவா இதெல்லாம் பேசின உடனே அந்த அரசமைப்பு சட்டத்துல இந்துத்துவா தான் ஸ்டேட் ரிலிஜனா இருக்கணும்னு. அதுல ரொம்ப தெளிவா சாவர்கர் சொல்லியிருக்காரு, state shall have no religion அப்படின்னு இந்து மகாசபாவுடைய கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு. இது நம்ம நாட்டினுடைய மரபு. அரசுக்கு இங்க மதம் கிடையாது. எல்லா மதங்களையும் ஏற்று போற்றுவதுதான் இந்த நாட்டினுடைய மரபு. இதுக்கு ஒரு வார்த்தை வச்சிருக்கிறான், சர்வ தர்ம சமபாவான்னு வச்சிருக்கான். எல்லா மதங்களையும் சமமாக பாதிக்கிறது, சர்வ தர்ம சமபாவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மையான அர்த்தமாக நமது அரசமைப்பு சட்டத்தில் இடம் பெற்றிருக்கணும். ஆனால் வந்தது என்ன? செக்குலரிசம்.